Its About Cinema எந்த பிளேயரும் நினச்சி பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் முத்துக்குமரன், ஜாக்லின், ரயான் எல்லாருமே. அங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா ராணாவும் Soundariyaவும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா Soundariya வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தா வந்து அவங்களால கேமில் வந்து சரியாக பார்ட்டிசிபேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி இப்போ அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க டாஸ்கில் இந்த சீசனில் வந்து ஒரு டாஸ்கில் கூட வந்து பெருசாக அவங்க ப்ரூஃப் பண்ணவே இல்லை. ஸோ இந்த டாஸ்க்லேயும் வந்து அவங்க ஃபெயில் ஆகிட்டாங்க. ஸோ நேற்று வந்து அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருக்கலாம், எஃபர்ட் போடாமல் நாங்கள் கிவ் அப் பண்ண மாதிரி வந்து ஒரு பக்கம் போய் நின்றுட்டாங்க. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா Soundariya வந்து அழுதுட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அவங்க அழுதுகிட்டே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு மட்டும் ஏன் இந்த கேமில் வந்து யாருக்கு அடிபட்டாலும் வந்து எல்லாருமே சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நேற்று ஒவ்வொருத்தரும் வந்து அங்கே அடிபட்டுச்சு இங்கே அடிபட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அது அவங்க உண்மையாக சொல்கிற மாதிரியே வந்து எனக்கு தோணலை அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு விஷயத்த சொல்லி வந்து சின்ன பொண்ணு மாதிரி வந்து ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி வந்து ஒரு மாதிரி பேசிகிட்டே வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. ஸோ கூட உட்காந்து வழக்கம் போல் வந்து ஜாக்லினும் ரயானும் வந்து பார்த்திங்கன்னா கன்சோல் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ஆக்சுவலாக இவங்ககிட்ட இருக்க பிரச்சனையே வந்து பார்த்திங்கன்னா அந்த டாஸ்க்கு நடக்கிறப்போவே வந்து தன்னை ப்ரூஃப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபுல் எஃபோர்ட் போட்டு அதில் தோத்தாங்க அப்படின்னா கூட வந்து பரவாயில்ல. பட் நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க க அவங்க கல் கொஞ்சம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு ரவுண்ட் நடந்திருக்கும். ஸோ அவங்க அப்படியே லிட்ரலாக வந்து எதுவுமே பண்ணாமல் ஒரு பக்கம் போய் நின்றுட்டாங்க. ஒரு பக்கம் வந்து ப்ளூ டீமும் பிங்க் டீமும் வந்து அடித்து பொ புரண்டுக்கிட்டு இருக்கும் போது வந்து இவங்களாம் ஒன்றுமே பண்ணாமல் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது வந்து அதை அழுது இன்னும் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுச்சு. ஸோ இப்போது அவங்கள வந்து கன்சோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.